வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தியாவில இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு மகேந்திரா கம்பெனி ஆட்டோக்கள் தான். இங்கே வந்து நாலு வகையான ஆட்டோக்கள் இறக்குமதி ஆகியுள்ளன. இரண்டு வகையான பேர ஊர்திகள் போன்ற சிறிய பேர ஊர்திகள் போன்ற ஆட்டோக்களும், அதை விட பேசஞ்சருக்குரிய இரண்டு வகையான ஆட்டோக்களும் இறக்குமதி ஆகியிருக்கின்றன. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எங்கே விற்பனைக்காக நிற்கின்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரிஜினல் இந்தி என்ற ஒரு மகேந்திரா பிராண்ட் தான் ஆட்டோ. இந்த ஆட்டோ வந்து மகேந்திராண்ட முதல் முதலாக தயாரிக்கப்பட்ட ஒரு ஆட்டோ. உங்களுக்கு பார்க்கவே தெரியும், மகேந்திராண்ட ஆட்டோ கூடுதலாக வரையில இதுதான் முதல் தடவையாக வந்திருக்கு. இது இந்த பேர் வந்து மகேந்திரா ரியோ பிளஸ். இது பாருங்க, எல்லாம் வடிவமைப்புகள் எல்லாம் அழகான ஒரு இதில் இருக்குது. முன் மேலே குச்சியில் இப்படி ஆட்டோ உங்களுக்கு வரையில தெரியும். இப்போ முதல் வந்த ஆட்டோக்கள் எல்லாம் வித்தியாசமான ஒரு அமைப்பில் வந்திருக்கு. இது ஒரு வித்தியாசமான குச்சிகளோட வந்திருக்கு. வெள்ளையும் நீலமும் சேர்ந்தது. தம்பி, இது ஒருக்கா சார்ஜ் போட்டால் எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ஸ் போகுது.
ஒருக்கா சார்ஜ் போட்டால் எத்தனை யூனிட் பிடிக்கும்? ஒருக்கா சார்ஜ் சார்ஜ் போட
இதுக்கு ஒரு எட்டு யூனிட் மாதிரி பிடிக்கும்.
எட்டு யூனிட் பிடிக்கும். மேம், இதுக்கு வந்து எட்டு யூனிட் தான் பிடிக்கும். நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக், உங்களுக்கு தெரியும், செலவு குறைஞ்சது. ஆட்டோக்கள்லேயே செலவு குறைஞ்ச ஒரு ஆட்டோ இப்போ அறிமுகமாகி இருக்கு மகேந்திராண்ட. டயர்கள் எல்லாம் பெரிய சைஸ், வர்ற ஆட்டோக்களை விட பெரிய சைஸ் டயர்கள்லாம் வருது. வடிவமும் நல்ல அழகான தோற்றத்தில் வந்திருக்கு. இதில் ஆட்டோவும் இருக்குது. அதை விட டேங்க் ஏற்றுனா லொரி மாதிரி சின்ன ஆட்டோ, உங்களுக்கு தெரியும், சாமான ஏற்றுற மாதிரி ஒரு லொரி மாதிரி சின்ன ஆட்டோ. அதை விட ஓப்பன் லொரி மாதிரி ஒரு சின்ன ஆட்டோ, சாமான்கள் ஏற்றுறதுக்குரிய, அதாவது கடை தொழில் செய்கிறார்கள், சிறு தொழில் செய்கிறார்களுக்கு ஏற்றபடி வடிவமைச்சிருக்கிறாங்க. மூன்று விதத்தில் வந்திருக்கு. இது வந்து பேசஞ்சருக்கு வந்தது. மூன்று பேர் இருந்து போகலாம், டிரைவரோட நாலு பேர். இது தம்பி என்ன விலை?
இது இருபத்தி அஞ்சு லட்சம்.
இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். இது வந்து கம்பெனி பிரைஸ். மஹிந்திரா கம்பெனிலாம் இப்போ ஆட்டோக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் எந்த மஹிந்திரா கம்பெனியில் உங்கள் ஊரில் உள்ள மஹிந்திரா கம்பெனியில் எடுத்துக்கொள்ளலாமே. அதை விட நான் இவன் இந்த ஷோரூமோட நம்பரை நான் போடுவேன், நீங்கள் விரும்பினாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு லீசிங் எவ்வளவு கொடுப்பாங்க?
எண்பத்தஞ்சு வீதம் கொடுக்குது.
எண்பத்தஞ்சு வீதம் எண்பத்தஞ்சு வீதம் லீசிங் கொடுப்பாங்க. எல்லா புது வாகனங்களுக்கும் எழுபது வீதம் தான் கொடுப்பாங்க. இது வந்து எண்பத்தி அஞ்சு வீதம். இப்போ பத்து லட்சம்ண்டா எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா லீசிங் போடலாம். ஒன்றரை லட்சம் ரூபா கையில் இருந்தால் சரி. இந்த ஆட்டோக்களுக்கெல்லாம் ஒரு மூணு நாலு லட்சம் ரூபா முற்பணம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட இந்த ஆட்டோவில் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு இன்னும் ஒரு மாடல் ஆட்டோ இருக்குது. இது வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா இந்த ஆட்டோ.
நார்மலாக இப்போ வர பஜாஜ் ஆட்டோக்கள் மாதிரி தான் இந்த சிஸ்டங்கள், இந்த கதவு சிஸ்டங்கள் எல்லாம் வருது. ரெண்டு பக்கம் கதவு வருது. இது ஏன் இது கூடுதலாக எல்லாரும் விரும்புவினோம்னு சொன்னால், இது வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ. எலக்ட்ரிக் ஆட்டோண்டா பெட்ரோலை விட செலவு குறைஞ்ச ஆட்டோக்கள். பின்பக்கம் பாருங்க, ஒரு காருன்ற ஷேப்பில் இருக்குது. அதாவது வெகனர் கார்கள்ன்ற ஷேப்பில் இருக்குது. அழகான வடிவத்தில் இருக்குது. மகேந்திராண்டு அடிச்சிருக்கு. இது வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய். இன்னும் ஒரு மாடல். இது வந்து சும்மா ஒரு சின்ன வட்டாண்ட இதில் இருக்குது. ஒரு வட்டாவில் ஏற்றுற மாதிரி இதில் சாமான்கள் ஏற்றி கொள்ளலாம். அதுக்குரிய பின்பக்க இது இருக்குது, பொடி இருக்குது பாருங்க. இது ஆட்டோவிலேயே முதல் தடவையாக மகேந்திரா கம்பெனி வந்து இப்படி அடித்து விட்டுருக்குறாங்க. தம்பி, இது எவ்வளோ சார்ஜ் போட்டால் எவ்வளோ ஓடும்?
இது ஐநூற்றி ஐம்பது கிலோ போடலும். அப்போ அந்த வெயிட் போட்டு எண்பது கிலோமீட்டர்ஸ் போயிடும்.
ஆ, அஞ்சூற்றி ஐம்பது கிலோ போடலாம் கம்பெனி. இது எங்கண்டையாக கொஞ்சம் கூட போடுவேன் நம்ம.
அதுதான் ரேஞ்ச் கொஞ்சம்.
இன்னும் கூட அதை விட கூட போட்டால் கொஞ்சம் ஓட்டம் கிலோமீட்டர் குறைய காட்டும் பேட்டரியை. இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் எண்பது கிலோமீட்டர் அஞ்சூற்றி ஐம்பது கிலோவோட ஓடக்கூடியதாக இருக்கும். பாருங்க சரி, இதெல்லாம் இப்போ முதல் தடவையாக ஒரு ஆட்டோக்கள் இப்படியான மாடலில் இறக்குமதி ஆகிருக்கு பாருங்க. ஒரு லொரின்ற ஒரு சின்ன வட்டா மகேந்திரா கம்பெனியோட பொலுரோக்கள் இந்த ஷேப்பில் இறக்குமதி ஆகிருக்கு. இது வந்து மகேந்திரா கம்பெனி தானே, பயம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு புரண்டிக்கு என்ன மாதிரி தம்பி?
பேட்டரிக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி தருவோம்.
ஓ,
வெஹிக்கலுக்கு த்ரீ இயர்ஸ் இல்லாட்டி எண்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வாரண்டி.
வெஹிக்கிளுக்கு எண்பதினாயிரம் கிலோமீட்டர் எல்லாம் மூன்று வருஷம், பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் புரண்டி. புரண்டி மனமாக கொடுக்கணும், அதாவது அஞ்சு வருஷம் கொடுக்கணும். அழகான தோட்டங்கள்ல இருக்குது. இது வந்து கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இனித்தான் பெறப்போகுது. இப்போ அறிமுகமாகிருக்கு. பின்னுக்கு பாருங்க, மகேந்திரா பொலுரோண்ட இதெல்லாம் டேங்க் இருக்குது. பின்பக்கம் பொடி வந்து பாருங்க, பில்லத்தாடும் இருக்குது ஆட்டோவுக்கு. அதாவது உள்ளூர் ஓட்டங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் யாழ்ப்பாணங்களில் அல்லது கிளிநொச்சி இப்போ கிழக்கு மாகாணங்களில் சரி, உள்ளூர் ஓட்டங்களுக்கு இது வந்து லாங் ட்ரிப் ஓட இயலாது. லாங் ட்ரிப் ஓடுறதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அந்த சிஸ்டம் வந்துடுமாம். சார்ஜ் போடுறதுக்குரிய எல்லா பாயிண்ட்டுகள்லையும் எல்லா பெட்ரோல் செட்டுகள்லையும் அந்த பாயிண்ட் வந்துடும். நாங்கள் இனி எலக்ட்ரிக் வாகனங்களை எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஸ்ரீலங்காவில் சகல பெட்ரோல் செட்டுகளுக்கு இந்த எலக்ட்ரிக் வாகனங்களை சார்ஜ் போடுறதுக்குரிய பாயிண்டுகள் வருமென சொல்லியிருக்கிறோம். இதுக்கு அவ்வளோ தம்பி விலை?
இது இருபத்தி ஆறு லட்சம்.
இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய். எண்பத்தஞ்சு வீதம் டேக்ஸி இது எடுக்கலாம், லீசிங் எடுக்கலாம். இப்போ எலக்ட்ரிக் ஆட்டோன்றபடியாக எண்பத்தி அஞ்சு வீதம் எல்லா ஆட்டோக்களுக்கும் லீசிங் எடுக்கலாம். அடுத்த இது வந்து ஒரு டேங்க் ஏற்றுன உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு லொரி மாதிரி இருக்குது, சின்ன லொரி மாதிரி இருக்குது. இந்த லொரியில் எத்தனை கிலோ தம்பி ஏற்றலாம்? இந்த இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்.
இது இருபத்தி ஒன்பது லட்சம்.
இது எத்தனை கிலோ ஏற்றலாம்?
இது வந்து ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு கிலோ.
இது அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு அஞ்சூற்றி ஐம்பது கிலோ இதில் லோட்டு ஏற்றக்கூடியதாக இருக்கும். இது வந்து இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபா பாருங்க. அஞ்சூற்றி ஐம்பது கிலோ லோட்டு ஏற்றலாம்னு சொல்லியிருக்கு. நம் உள்ளுக்கு ஒரு டேங்க் மாடலில் இருக்குது. ஆட்டோக்கள்லேயே வித்தியாசமான புதுனமான ஆட்டோவாக இருக்குது பாருங்க. இப்படி ஒரு லொரி, குட்டி லொரி மாதிரி இருக்குது பாருங்க. உள்ளுக்கு வருகா பார்ப்போம் பாருங்க. உள்பக்கங்களை டேங்க இது வந்து ஓப்பன் பண்ணி இருக்கிறோம். இது வந்து இதுதான் இதுக்குரிய பேட்டரி பாருங்க. பின்னுக்கு டிஃபரஞ்சர் மாதிரி வருது. இது வந்து மோட்டர் தானே, சொக்கப் சவர்கள்லேருந்து வருது. அஞ்சூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஏற்றக்கூடியதாக இருக்குது. இந்த லொரி ஆட்டோக்கும் அஞ்சு வருஷ புரண்டி இருக்குது பேட்டரிக்கு. அதை விட எண்பதனாயிரம் கிலோமீட்டர் மோட்டர்களுக்கு புரண்டி இருக்குது பாருங்க. உள்பக்கங்களை ஒரு சின்ன டிஸ்பிளே தான் இருக்குது. இதில் பேட்டரி சார்ஜ் எவ்வளவு இருக்குது, எவ்வளோத்துக்கு ஓடும்ன்றதை இந்த டிஸ்பிளேயில் நீங்கள் பார்க்கலாம் ஆரம்பிக்கும் போது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் இந்த ஷோரூமோட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். இந்த ஷோரூம் வந்து நீர்கொழும்பு ரோட் பேலியகொடையில் இருக்குது. இதோட நம்பர் வந்து நான் இதில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். சைபர் எழுபத்தேழு எழுபத்தஞ்சு ஐம்பத்தி மூன்று முப்பத்தஞ்சு அஞ்சு. இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி. வீடியோ பார்த்தமைக்கு.